கரும்பு டன் ஒன்றுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் விவசாயிகள் கேட்டுருந்தாங்க.
விவசாயிகள்
வெறும் இருநூத்தி பதினைந்து ரூபாய் மட்டுமே ஊக்கத்தொகையா வழங்கியிருக்காங்க. கரும்பு விவசாயிகள் கடுமையான எதிர்ப்பு பதிவு செய்யறாங்க.
இல்லை,
எப்படி
ஏற்கனவே
நான் நாங்கள் இப்பவும் சொல்றோம், இதை கூட்டி கொடுக்க வேண்டும்.
பார்க்குது காங்கிரஸ் கட்சி இதை?
இப்பொழுது முதல் தவணையாக இருநூத்தி ஐந்து ரூபாய் பதினைந்து ரூபாய் கூடுதலாக கொடுத்திருக்கிறார்கள்.
பதினைந்து.
நாங்கள் சொல்வதெல்லாம் வேளாண்மை குடிமக்கள், கரும்பு தொழில் செய்யும் விவசாயிகள் கொடுப்பதை கஷ்டத்தோடு கஷ்டம் கொடுக்க வேண்டும் என்று தான் காங்கிரஸ் வலியுறுத்தும்.
சார், அதே போல் ரேஷனில் வந்து எண்ணெய் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் இது தென்னை மரம் சாரி தேங்காய் எண்ணெய் வந்து அதிக அளவில் பயன்படுத்தணுன்றாங்க.
அங்கே சொல்லுங்க, அந்த விவசாயிகள் கஷ்டப்படுங்க. ஒன்றிய அரசாங்கம்
அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக கொப்பரை தேங்காய்க்கு அதிக விலை கொடுத்து பயனாளிகளிடம் விவசாயிகளிடம் வாங்க வேண்டும் என்று தான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கோரிக்கை. நெல் நெல்லாகட்டும் கரும்பாகட்டும் அதற்கு உரிய தொகையை அளிக்க வேண்டும் என்று தான் நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நிதிநிலை அறிக்கை எவ்வளவு மோசமாக இருக்கிறது, எவ்வளவு ஒன்றிய அரசு புறக்கணித்தாலும் நிதி ஆதாரம் மிகவும் கவலைக்கிடக்கமாக இருந்த பொழுதிலும் இந்த திறமையாக கையாண்டு இந்த நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது வரவேற்கத்தக்கது.
சார் அது சார் இன்னொன்னு
மீண்டும் விவசாயிகளுடைய கோரிக்கையை காங்கிரஸ் பேரியக்கம் வலியுறுத்தும்.
சார், விவசாயிகள் வந்து
இல்ல சார், நியாய விலை கடைகள்ல வந்து பாம் ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயும் கொப்ப கடலை எண்ணெயும் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. அது கேட்டுதான் விவசாயிகள் போராடுறாங்க ஒரு வாரமா. அந்த கோரிக்கை தொடர்பு எந்த அறிவிப்பும் வரல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இப்ப நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து சப்ளிமெண்டரி பட்ஜெட் வரும். முழுமையான பட்ஜெட் தேர்தலுக்கு பிறகு இந்த வாதம் இருக்கும். அந்த விவாதத்துல எல்லா கட்சிகளும் காங்கிரஸ் உட்பட அந்த கோரிக்கையை வைக்க இருக்கிறோம். அந்த கோரிக்கையின் அடிப்படையில பதில் உரையில மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் கண்டிப்பாக இதையெல்லாம் நிறைவேற்றுவோம் என்று கூறியிருக்கிறார்.
சார் விவசாய விளைபொருளுக்கான விலை வந்து குறைவா இருக்கு அப்படின்னு இன்னும் விவசாயிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை
டெல்லியில போராடாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அதை அதிகரிக்க ஏதாவது திட்டம் வலியுறுத்துறீங்களா?
ஒன்றிய அரசை கண்டித்து இந்தியா முழுவதும் வேளாண்மை குடிமக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
விவசாயிகள் குறைந்தபட்ச ஆதாரம்.
எதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், ஏன் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். மோடி அரசு வந்ததில் இருந்த வேளாண்மை குடிமக்களை வஞ்சிக்கிறது. மூன்று புதிய வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்து வாதம் நடத்தாமல், எதிர்கட்சிகளை கூட கேட்காமல், எந்தவித விவாதமும் இல்லாமல் இரவோடு இரவாக நிறைவேற்றினார்கள். எல்லா வேளாண்மை குடிமக்களும் விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டு ஒரு வருடம் போராடினார்கள். சுதந்திர போராட்டத்தில் எப்படி உயிர்கள் பலி கொடுத்தார்களோ அப்படி அந்த போராட்டத்தில் பலி கொடுத்தார்கள். மோடி அரசு செவிசாய்க்கவில்லை. அமைச்சரே அமைச்சருடைய மகனே காரை ஏற்றி கொலை செய்யும் அளவிற்கு சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் அந்த போராட்டம் வெற்றி பெற்றவுடன் இரவோடு இரவாக எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள், எதற்காக திரும்ப பெற்றார்கள் என்று அவர்களுக்கும் புரியவில்லை, நமக்கும் புரியவில்லை. சேதாரம் விவசாய பெருங்குடி மக்களுக்கு அது போய் இப்பொழுது தொடர்ந்து இன்னொரு ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். ஆக இது எல்லாம் ஒன்றிய அரசு தான் மாநில அரசுகளை வஞ்சிக்கிறது. ஆகவே ஒன்றிய அரசு வேளாண்மை குடிமக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் தாராளமாக நிதி வழங்க வேண்டும். அந்த மினிமம் கேரண்டி, அந்த நிதியை அவர்கள் அளிக்க வேண்டும்.
தென்னை மர வளர்ப்பு, பனைமர வளர்ப்பை பத்தி அதிக அளவுல நிதி ஒதுக்கியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஆனா கல் இறக்குமதி தொடர்பாக எந்த விதமான அறிவிப்பும் வரல. அது எப்படி பார்க்குது காங்கிரஸ் கட்சி? திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினரும் கல் இறக்குமதிக்கு அனுமதி கேட்டுட்டு இருந்தாங்க.
இல்ல, காங்கிரஸ் பேரியக்கம்
எந்த விதமான அறிவிப்பும் கல் தொடர்பா இல்லையே.
காங்கிரஸ் பேரியக்கம் இந்த மது கொள்கையிலே வேறுபட்டு இருந்தாலும், காந்திய வழியில இருந்தாலும், வேளாண்மை குடிமக்கள் அந்தந்த காலத்திற்கேற்ப அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக என்ன சொல்கிறார்களோ அதை கண்டிப்பாக அரசு பரிசீலனை செய்ய வேண்டும்.